ஹலோ விவர்ஸ் மரணத்திற்கு முன் எமதர்மன் அனுப்பும் நான்கு கடிதங்கள் என்னென்ன தெரியுமா வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம் உலகின் மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி அனைவரும் நினைத்து நினைத்து பயப்படும் ஒரே விஷயம் மரணம்தான் ஏனெனில் மரணத்தை காட்டிலும் தன்னுடைய மரணத்திற்கு பிறகு தன்னை சார்ந்தவர்களின் நிலை என்னாகுமோ என்பது இங்கு பெரும்பாலானவர்களின் கவலை மரணம் எப்போது நிகழும் எப்படி நிகழும் என்பது யாருக்குமே தெரியாத ஒன்று ஆனால் அதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சுவாரஸ்யமும் கூட மரணத்தின் கடவுளான யமதர்மன் உங்கள் உயிரை எடுக்கும் சில காலத்திற்கு முன்னரே உங்களுக்கு நான்கு கடிதங்கள் அனுப்புவார் அவை உங்கள் நேரம் நெருங்கிவிட்டது இனிமேலாவது உங்கள் பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்கான அறிகுறியாகும் அப்படி அவரின் கடிதங்களை மதிக்காத அவரின் நண்பர் பரிதாபமான முடிவிற்கு ஆளானார் அந்த நண்பர் யார் யமதர்மன் அனுப்பும் அந்த நான்கு கடிதங்கள் என்னென்ன என்பதை இங்கு பார்க்கலாம் யமதர்மன் மரணத்தின் கடவுளாக சிவபெருமானால் அங்கீகரிக்கப்பட்டவர் இவர் லோகபாலன் என்றும் அழைக்கப்படுகிறார் அதன் அர்த்தம் அனைத்து திசைகளுக்குமே அதிபதியாகும் புராணங்களின்படி அவர்தான் பூமியிலிருந்து இறந்து மேல் உலகம் சென்ற முதல் மனிதனாவார் பூமியிலிருந்து இருந்து மேலே செல்லும் அனைவருக்கும் அவர்களின் கர்ம பலன்களின்படி அவர்கள் செல்ல வேண்டியது நரகமா சொர்க்கமா என்பதை முடிவு செய்வார் புராண காலத்தில் யமுனை நதிக்கரையில் அமிர்தனின் என்னும் வணிகன் வாழ்ந்து வந்தான் மரணத்தை நினைத்து அதிக பயம் கொண்ட அவன் யமதர்மனை நோக்கி பல யாகங்களையும் தவத்தையும் மேற்கொண்டான் அவனது நோக்கம் யமதர்மனை நண்பராக்கி கொண்டு மரணத்தை தள்ளி போடுவதுதான் அவனது உண்மையான நோக்கத்தை அறியாத யமதர்மன் அவனது தவத்தால் ஈர்க்கப்பட்டார் அவன் முன்தோன்றி அவனது ஆசையை நிறைவேற்ற எண்ணினான் மரணம் நேரப் போகிறவர்களுக்கு மட்டுமே யமதர்மன் காட்சியளிப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது அமிர்தனின் முன் தோன்றிய எமதர்மன் நீ எனக்கு நண்பனாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா உனது ஆசை நிறைவேறிவிட்டது எனது தரிசனம் யம தூதர்களுக்கும் மரணிக்கப் போகிறவர்களுக்கும் மட்டும்தான் கிடைக்கும் பூமியில் பிறந்த அனைவரும் இருந்துதான் ஆக வேண்டும் இறந்தவர்கள் மீண்டும் பிறக்கத்தான் வேண்டும் இது எவராலும் மறுக்கவும் மாற்றவும் முடியாது இருப்பினும் நீ உயிரோடு இருக்கும்போதே உனக்கு என் தரிசனம் கிடைத்துள்ளது என்று கூறினார் யமதர்மன் கூறியதை கேட்ட அமிர்தனின் அதிர்ச்சி அடைந்தாலும் வேறு யோசனை செய்தான் நமது நட்பின் அடையாளமாக நான் ஒரு உதவியை கேட்கிறேன் மரணம் தவிர்க்க முடியாது என்றால் நான் மரணிக்க தயாராக உள்ளேன் ஆனால் என் நேரம் முடிவதற்கு முன்பே எனக்கு அது தெரிய வேண்டும் எனவே நான் என் குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்துவிடுவேன் என்று கூறினான் அம்ரிதன் கூறியதற்கு ஒப்புக்கொண்ட யமதர்மன் அம்ரிதன் இறப்பதற்கு முன்பே அவனுக்கு தெரிய வைப்பதாக கூறிய யமன் அதற்கு பதிலாக மற்றொன்றே கேட்டார் உனக்கு எப்பொழுது என் கடிதம் கிடைக்கிறதோ அப்பொழுது நீ உன் குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்துவிட வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்தார் யமன் கூறிய வாக்கில் இருந்த நம்பிக்கையால் அமிர்தனின் ஆணவம் அதிகரித்தது எனவே மரணம் பற்றிய பயத்தை விடுத்து சுகபோக வாழ்வை வாழத் தொடங்கினான் எந்தவித அச்சமும் இன்றி பாவங்களை செய்ய தொடங்கினான் நாளடைவில் அவன் முடி நரைக்க தொடங்கியது யமனிடம் இருந்து எந்த தகவலும் வராததால் தன் இஷ்டம் போல வாழ்க்கையை வாழத் தொடங்கினான் ஆண்டுகள் கடந்தன அமிர்தனின் பற்கள் அனைத்தும் விழுந்த தொடங்கியது நமது மரணம் இப்போது நேரப்போவதில்லை என்று நினைத்த அமிர்தன் தொடர்ந்து பாவங்களை செய்தான் கடவுள்களை வழிபடுவதையும் துறந்தான் மேலும் சில ஆண்டுகள் கழிந்தது அமிர்தனின் கண் பார்வை குறைய தொடங்கியது ஒரு கட்டத்தில் பார்வை முழுவதும் பறிப்போனது ஆனாலும் யமனிடமிருந்து எந்த கடிதமும் வரவில்லை வயதான காலத்தில் அவனது உடல் தசைகள் வலிமையை இழந்தன படுத்த படுக்கையாய் முடங்கி போனான் இருந்தும் தனக்கு இன்னும் மரண கடிதம் அனுப்பாத தன் நண்பனுக்கு மனதிற்குள் நன்றி கூறினான் அமிர்தன் ஒரு நாள் இரவில் அமிர்தன் தூங்கிக் கொண்டிருந்தபோது போது யம தூதர்களை கண்டு ஆச்சரியமடைந்தான் உடனே வீடு முழுவதும் யமன் அனுப்பிய கடிதத்தை தேடத் தொடங்கினான் ஆனால் எந்த கடிதமும் கிடைக்கவில்லை யமதர்மன் செய்த துரோகத்தை எண்ணி கோபம் கொண்டான் அமிர்தன் இருப்பினும் அவனின் விதி முடிந்துவிட்டதால் அவன் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டான் அங்கே யமன் புன்னகையுடன் அமர்ந்திருந்தபோது போது அதை பார்த்து மேலும் கோபம் கொண்ட அமிர்தன் அவரை துரோகி என்று துற்ற ஆரம்பித்தான் அமிர்தன் யமதர்மனிடம் நீ என்னை ஏமாற்றி விட்டாய் நீ உன் வார்த்தையை காப்பாற்றவில்லை உன்னிடம் இருந்து எந்த எச்சரிக்கை கடிதமும் எனக்கு வரவில்லை இப்பொழுது என் உயிரை எடுக்க உன் கோர உருவத்தில் வந்திருக்கிறாய் ஒரு நண்பனாய் ஏமாற்ற உனக்கு வெட்கமா இல்லையா என்று சீறினான் அமிர்தனின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு யமதர்மன் அமைதியாக பதிலளித்தார் வாழ்க்கை மீது உனக்கு இருந்த மோகம் உன்னை குருடனாகிவிட்டது பிறகு எப்படி உன்னால் நான் அனுப்பிய கடிதங்களை பார்க்க இயலும் ஒன்றல்ல மொத்தம் நான்கு கடிதங்கள் உனக்கு அனுப்பினேன் ஆனால் நீ அவற்றை கண்டுகொள்ளவில்லை இதனை கேட்ட அமிர்தனின் நான்கு கடிதங்களா எனக்கு ஒன்று கூட வரவில்லையே அவை தவறான இடத்திற்கு சென்றிருக்கலாம் அதற்கு என் உயிரை எடுத்து விடுவாயா இது நியாயமா என்று ஆத்திரத்தில் கத்தினான் இந்த கேள்விக்கு யமன் சற்று கோபத்துடன் பதிலளித்தார் நீ புத்திசாலியாக இருந்தபோதிலும் நான் உனக்கு எழுதுகோளால் எழுதி கடிதம் அனுப்புவேன் என்று எப்படி நினைத்தாய் முட்டாளே உன் உடல்தான் காகிதம் அதில் ஏற்படும் மாற்றங்களே எழுதுகோள் மற்றும் நேரம்தான் என் தூதுவன் அதன் மூலம் உனக்கு நான்கு கடிதங்கள் அனுப்பினேன் என்று கூறினார் பல ஆண்டுகளுக்கு முன்னர் உன் தலைமுடி நரைத்தது அதுவே என் முதல் கடிதம் உனது பற்கள் விழத் தொடங்கியது எனது இரண்டாவது கடிதம் மூன்றாவது கடிதம் உன் பார்வை மங்கியது நான்காவது உன் உடல் முடங்கியது அதனை கருத்தில் கொள்ளாமல் நீ உன் பாவங்களை தொடர்ந்து கொண்டே இருந்தாய் இப்போது உனக்கு நரகம்தான் தண்டனை என்று கூறி அமிர்தனை நரகத்திற்கு அனுப்பி வைத்தார் யமதர்மன் நாம் மாற்ற முடியாத நமது எதிர்காலத்தை நினைத்து பயப்படும் போது அதாவது மரணத்தை நினைத்து பயப்படும்போது போது நாம் நமது வாழ்க்கை தர்மங்களை கடைபிடித்து வாழ்வின் இறுதியை நோக்கி பயணிக்க வேண்டும் நமது கடமைகளை நிறைவேற்ற இப்போது தொடங்க வேண்டும் யமனின் நான்கு கடிதங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நமக்கு வரலாம் மேலே இந்த தகவல் குறித்த உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க இந்த தகவல் பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ